அனைவருக்கும் வணக்கம். பழனிமலை முருகன் கோவில் அதிசய தகவல்களை தெரிந்து கொள்ளும் வாருங்கள். தண்டாயுதபாணி விக்கிரகத்திற்கு 4 விதமான அபிஷேக பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. 1 நல்லெண்ணெய், 2 பஞ்சாமிர்தம், 3 சந்தனம், 4 விபூதி. மார்கழி மாதம் மட்டும் பன்னீர் உபயோகப்படுத்தப்படுகிறது. பன்னீர் மற்றும் சந்தனம் முடி முதல் அடிவரை அபிஷேகம் செய்யப்படுவது சிறப்பாகும். மற்ற பொருட்கள் சிரசில் வைத்து உடனே அகற்றப்படுகிறது. இதில் சிரசில் விபூதி என்பது சித்தர்கள் உத்தரவால் பக்தர்களுக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பிரசாதமாகும். இது கிடைப்பது மிக புண்ணியமாகும். ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுகிறது. ஒரு முறை அபிஷேகம் முடிந்து அலங்காரம் செய்துவிட்டால் பின்னர் அடுத்த அபிஷேகம் வரை மாலை சாட்டுவதோ பூக்களால் அர்ச்சனை செய்வதோ கிடையாது. இரவில் மட்டும் முருகனின் மார்பில் வட்ட வடிவில் சந்தன காப்பு சாத்தப்படுகிறது. தண்டாயுதபாணி விக்கிரகத்தின் புருவங்களுக்கிடையில் ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைக்கப்படும். தண்டாயுதபாணி விக்கிரம் மிகுந்த சூடாக இருக்கும். ஆதலால் இரவு முழுவதும் விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்படும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்துடன் காலை அபிஷேகம் நடக்கும் போது பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுவது விசேஷமாகும். தண்டாயுதபாணி சிலையில் உத்ராட்சம், கண், மூக்கு, வாய், தோள்கள், கை, விரல்கள் போன்றவை உளியால் செதுக்கப்பட்டது போல தெளிவாக சிறப்பாக இருக்கும். இது போகரின் கைவண்ணமாகும். தண்டாயுதபாணி சிலையை சுற்றி எப்போதும் ஒருவித சுகந்த மனம் பரவி நிற்கும். தண்டாயுதபாணி சிலையை செய்ய போகர் எடுத்துக்கொண்டது 9 வருடங்களாகும். அம்பாள், முருகர், அகத்தியர் இவர்களுடைய உத்தரவுக்கு பின் தான் போகர் இப்படி ஒரு சக்தி வாய்ந்த சிலையை செய்ய முயற்சி எடுத்தார் என கூறப்படுகிறது. மேலும் இந்த சிலையை செய்ய 4000க்கு மேற்பட்ட மூலிகைகளை பல இடங்களில் சென்று தேர்வு செய்து கொண்டு வந்துள்ளார் என்பது சிறப்பாகும். 81 சித்தர்கள் இந்த நவபாசானத்தை போகர் சொற்படி தயார் செய்தன. இது பொதுநல எண்ணத்துடன் செய்யப்பட்டதால் காலமும் இயற்கையும் தன் சீற்றத்தை குறைத்து கொண்டு சித்தர்களுக்கு உதவி செய்ததாக தகவல்கள் உண்டு. அகத்தியர் உத்தரவால் ஒரு அசுரன் இரு மலைகளை காவடி போல் சுமந்து பொதிகை நோக்கி கொண்டு செல்ல முருகப்பெருமான் அவனை தடுத்து நிறுத்தி போரில் தோற்கடித்து 2 குன்றையும் இப்போது இருக்க இடத்தில் வைக்க செய்தார் என்ற ஒரு புராண தகவலும் உண்டு.
போகர் இகபரத்தில் இருக்கும்போது தன் மனைவிக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முருகப்பெருமானை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்தார். இதனால் மலைநாட்டில் உள்ளவருக்கு பழனி முருகன் குலதெய்வமாக ஆனார் என்ற வரலாறும் உண்டு. கல்லில் சிலை செய்து பிரதிஷ்டை செய்யப்பட்ட கட்டிய எத்தனையோ கோயில்கள் சிதிலமடைந்து போயுள்ளது. ஆனால் நவபாசானத்தில் சிலை செய்த இந்த பழனி கோவிலானது மேலும் மேலும் வளர்ந்து கொண்டிருப்பது சித்தர்களின் மகிமை என்பது பலரின் எண்ணமாகும். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்தில் ஒரு சின்ன மரகதலிங்கம் உள்ளது. அவரை தரிசிக்க வலது பக்கமாக சென்று தீபம் காட்டுதல் வேண்டும். ஏனெனில் தீப ஒளி இல்லாமல் அந்த லிங்கத்தை தரிசிக்க இயலாது. பழனியில் இரு மரகத லிங்கம் உள்ளது. ஒன்று முருகன் சன்னதியில், மற்றொன்று போகர் சமாதியின் மேல் உள்ளது. இந்த இரண்டையும் போகர் பூஜை செய்து வழிபட்டதாக தகவல்கள் கூறப்படுகிறது. பழனிமலைக்கு சென்று முருகப்பெருமானை தரிசித்து மரகத லிங்கங்களை தரிசனம் செய்து போகர் சித்தனின் சமாதியைக் கண்டு ஆனந்தமடைந்து முருகன் அருள் பெற்று வாழ்வோம் வளமாக. நன்றி, வணக்கம்.
பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி.